Vijay sethupathy ஆரம்ப காலத்தில் தொடர்ந்து வெற்றி மேல் வெற்றி கொடுத்துட்டு தன்னுடைய மார்க்கெட்டை மிகப்பெரிய எல்லையை விரிவுபடுத்தினார். ஆனால் அதுக்கப்புறம் தன்னுடைய நண்பர்களின் வற்புறுத்தலால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய படங்களில் கேமியோ பண்ணார், சின்ன சின்ன கெஸ்ட் ரோல் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய ஹீரோக்களுக்கு வில்லனாக நடித்தார். அப்படி நடித்ததாலே எனக்கு தெரியல, அவர் ஹீரோ நடிக்கிற படங்கள்லாம் பெருசாக வந்து ஒர்க் அவுட் ஆகாமல் போச்சு. இன்னும் சொல்லப்போனால் மாமனிதன் ஒரு படம் பெரிய அளவில் ஓப்பனிங் எல்லாம் போச்சு. அப்போ எல்லாரும் சொன்னாங்க, vijay sethupathy நீ அவ்வளோதான், ஹீரோ நடித்தா ஈடுபடாதாங்க. அதை உடைத்த படம் தான் அவருடைய 50வது படம் maharaja. nithilan Saminathan இயக்கத்தில் வெளிவந்த படம். மிகப்பெரிய உள்ள சக்கை போர்டு போட்டது 2024, அதாவது போன வருடம். சைனாவில் 100 கோடி வசூல், ஓடிடியில் நெட்ஃப்ளிக்ஸுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 150 கோடிக்கு மேலே வசூல் அந்த படம் பார்த்ததின் மூலம் அப்படிங்கிற தகவல்லாம் வந்து பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி நம்ம வெற்றிமாறனோட விடுதலை 2 வந்து மிகப்பெரிய தோல்வி படம் ஆயிடுச்சு விஜய் சேதுபதிக்கு. அதுக்கப்புறம் அவர் நடித்த ஏஸ் படம் ஒரு நல்ல விமர்சனம் வந்தாலும் கூட பெரிய அளவில் அந்த படத்துக்கு பப்ளிசிட்டியோ இல்லை ஓப்பனிங்கோ இல்லாதால படம் வந்ததே தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ விட்டதை பிடித்து விட்டார் விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்கிற மாதிரி தலைவன் தலைவி பாண்டியாஜி இயக்கத்தில் நடித்த படம் போன வாரம் தான் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் கூட ஆகல, மிகப்பெரிய வசூல், தாறுமாறான வசூல் போயிட்டுருக்குது. இத்தனைக்கும் ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம விஜய் சேதுபதி பிசி ஆடியன்ஸுக்கு படம் பண்ணியிருக்காரியா, நமக்கு இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரை எப்படி இருந்துச்சோ அது மாதிரியான ஒரு படம்டா அப்படின்னு பிசி ஆடியன்ஸ் எல்லாருமே அந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. குறிப்பாக இது ஒரு குடும்ப படம் அப்படிங்கிறதால பார்த்தீங்கன்னா குடும்ப ரசிகர்களும் வந்து இந்த படத்தை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இதன் மூலம் வந்து vijay sethupathy மீண்டும் ஒரு பெரிய வெற்றியை அறுவடை செஞ்சிருக்கிறார். இந்த ஒரு வாரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த படம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க, 50 கோடி வசூல் பண்ணிருச்சு வேர்ல்டு வைடாக. ஸோ vijay sethupathy கேரியரில் இவ்வளோ ஃபாஸ்ட்டான கலெக்ஷன் அப்படின்னா அது வந்து maharajaக்கு அப்புறம் இந்த தலைவன் தலைவி தான். ஸோ தலைவன் தலைவி இன்னும் கூட பார்த்தீங்கன்னா பயங்கர ரன்னிங்காக ஓடிட்டுருக்கு. இதோ இப்போது சனிக்கிழமை, நேற்று வெள்ளிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இந்த 3 நாட்களையும் பெரும் வசூல் குவியும். சர்வசாதாரணமாக இந்த படம் 100 கோடி வசூலை பெறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் இந்த படம் கலெக்ஷன் கொடுத்து என்ன நினைக்கிறீங்க? விஜய் சேதுபதியோட இந்த மாபெரும் வெற்றியை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.